வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது வந்து Royal Xpose P V T லிமிடெடோட சர்வீஸ். நாங்கள் முதலே முதல் வீடியோலையும் சொல்லியிருக்கோம், எல்டர்ஸ் கேர் தான் எங்களோட மெயின் சர்வீஸ். அதோட ப்ராப்பர்ட்டி மெயின்டெனன்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் செய்துட்ருக்கிறோம். அதில் இன்றைக்கி நாங்கள் ஒரு காணி ஒன்று பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் வட்டுக்கோட்டையில் வந்து வட்டுக்கோட்டை ஜாஃப்னா காலேஜிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம், அதாவது பொன்னால பக்கம் போய்க்க அரசடி சந்தையிலேருந்து நூறு மீட்டரோ நூற்றம்பது மீட்டரில் இந்த காணி வருது. இந்த காணி வந்து சரியாக நாலு பிறப்பு இருக்குது. இந்த காணிக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதில் டிஸ்பிளேல தெரியுற எங்கள் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணியை அதாவது வாங்குறவங்க வந்து எந்த கமிஷனும் இல்லாமல் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது உங்களுக்கு சரியாக சொல்லணுமெண்டா போலீஸ் ஸ்டேஷன் ஜாஃப்னா காலேஜ் அந்த ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த காணி இருக்குது. காணிக்கு முன்னுக்கு வந்து தேர் ரோட் இல்லை மண் ரோட் தான், நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. சரியாக நாலு பிறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதே மாதிரி வேறு வீடியோக்கள் பார்க்கணுமெண்டா எங்களோட Royal Xpose YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அல்லது இதே மாதிரி உங்களோட வீடியோஸ் ஏதாவது நீங்கள் ஆட் போடணும்னு சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். இந்த டிஸ்பிளேல உங்களோட நம்பரையே போட்டு டிரெக்டாக உங்களோட அதாவது பையர்ஸ் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரியும் நாங்கள் செய்து தருவோம். அப்படி இல்லை நீங்கள் கமிஷன் பேஸில் எங்கள்கிட்ட சேல் பண்ண தர்றதாலும் நாங்கள் அதையும் இதே மாதிரி செய்து தருவோம். உங்களுக்கு என்ன மாதிரி இதுகள் தேவையா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்குரிய சர்வீஸை நேர்த்தியான முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாருங்கள், எங்களோட சர்வீஸ் ஏதாவது தேவையாக இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி மக்களே.